அனைவருக்கும் வணக்கம். கோமதி தாயே சரணமம்மா. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. செழிக்கும் உன்னால் ஜெகம் முழுதும், செழிக்கும் உன்னால் ஜெகம் முழுதும், உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும், உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும். கொழிக்கும் முன்னால் செல்வங்கள் கோடி, மகிழ்வோம் கோமதி தாயுன் மகிமையை பாடி. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாயுன் மகிமையை பாடி. தொழிலில் லாபத்தை கூட்டிடுவாய், தோஷத்தை வெளியில் ஓட்டிடுவாய். தொழிலில் லாபத்தை கூட்டிடுவாய், தோஷத்தை வெளியில் ஓட்டிடுவாய். எழில் முகத்தை எமக்கு காட்டிடுவாய், எழில் முகத்தை எமக்கு காட்டிடுவாய். எமக்கருள் அமுதினை ஊட்டிடுவாய், எமக்கருள் அமுதினை ஊட்டிடுவாய். தொழிலில் லாபத்தை கூட்டிடுவாய், தோஷத்தை வெளியில் ஓட்டிடுவாய். எழில் முகத்தை எமக்கு காட்டிடுவாய், எமக்கருள் அமுதினை ஊட்டிடுவாய், எமக்கருள் அமுதினை ஊட்டிடுவாய். கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. செழிக்கும் முன்னால் ஜெகம் முழுதும், உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும். செழிக்கும் முன்னால் ஜெகம் முழுதும், உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும். கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி, மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. பழி மிகுந்தோரை மாய்த்திடும் சூலம், பார்வதி நீ அன்பின் அடையாளம். பழி மிகுந்தோரை மாய்த்திடும் சூலம், பார்வதி நீ அன்பின் அடையாளம்.
அழியா புகழடைவோம் உன்னருள் மூலம். அழியா புகழடைவோம் உன்னருள் மூலம். உன்னால் அடியவர்கள் எண்ணம் அனுகூலம். உன்னால் அடியவர்கள் எண்ணம் அனுகூலம். பழி மிகுந்தோரை மாய்த்திடும் சூலம். பார்வதி நீ அன்பின் அடையாளம். அழியா புகழடைவோம் உன்னருள் மூலம். உன்னால் அடியவர்கள் எண்ணம் அனுகூலம். அடியவர்கள் எண்ணம் அனுகூலம். கொளிக்கு முன்னால் செல்வம் பல கோடி. மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. செழிக்கும் முன்னால் ஜெகம் முழுதும் உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும். கொளிக்கு முன்னால் செல்வம் பல கோடி. மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. வழித்துணையாய் வருவாய் எமக்கு. வணக்கத்தை தெரிவிப்போம் யாம் உனக்கு. வழித்துணையாய் வருவாய் எமக்கு. வணக்கத்தை தெரிவிப்போம் யாம் உனக்கு. விழிப்பை தந்தே மடமையை விளக்கு. விழிப்பை தந்தே மடமையை விளக்கு. வித்தகினி அறமுரசை முழக்கு. வித்தகினி அறமுரசினை முழக்கு. வழித்துணையாய் வருவாய் எமக்கு. வணக்கத்தை தெரிவிப்போம் யாம் உனக்கு. விழிப்பை தந்தே மடமையை விளக்கு. வித்தகினி அறமுரசினை முழக்கு. வித்தகினி அறமுரசினை முழக்கு. கொழிக்கு முன்னால் செல்வம் பல கோடி. மகிழ்வோம் கோமதி தாய் உன் மகிமையை பாடி. செழிக்கும் முன்னாலே ஜெகம் முழுதும் உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும். உனக்கு சேவையாற்றுவோம் எப்பொழுதும்.